ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினேழு. பிரம்மத்திற்கு எதுவும் தெரியாது அல்லது எதையும் தெரிந்து கொள்ள முடியாது. அது கருத்தாக்கம், ஆராய்வு மற்றும் தீர்ப்பு போன்றவற்றிற்கு அப்பால் உள்ளது. வார்த்தைகளோ அல்லது பேச்சு மொழிகளோ அல்லது மனது மற்றும் அறிவின் மூலமோ பிரம்மத்தின் எல்லையை கூட எட்ட முடியாது. அப்படியானால் பிரம்மத்தை எப்படி எடுத்து கூறுவது? நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. வரையறுக்கப்பட்ட வழிகள் மூலம் பிரம்ம ஞானத்தை எடுத்துரைக்க முடியாது. அதை எவ்வாறு உள்ளதோ அவ்வாறு மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். அது அழியா தன்மையுடன் கூடியது. அது இல்லாத காலம் என்பதும் இல்லை. நாம் வரையறுக்கப்பட்ட துவைத வழிகள் மூலம் அறிந்து கொண்ட விஷயங்கள் அனைத்தையும் ஒதுக்கி தள்ள வேண்டும். சாதாரண விஷயங்களை பற்றிய சரியான உண்மைகளே நமக்கு சரியாக தெரிவதில்லை. உண்மையான சாராம்சத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் வரை அனைத்து படைப்புகளும் நமக்கு மர்மமாகத்தான் தோன்றும். இதே நாம் பிரம்மத்தை புரிந்து கொண்டால் நமக்கு தெரியாத ஒன்று என்பதே இருக்காது. நாம் நம்முடைய வரையறுக்கப்பட்ட ஞானத்தை சிறிது சிறிதாக துறக்கும் போது மெதுமெதுவாக பிரம்ம ஞானம் தானாகவே துளிர்விடத் துவங்கும். அதை விளக்க வார்த்தைகளே இல்லை. அது ஒரு முழு நிறைவான உணர்வு. அது அனைத்து அனுபவங்களின் முடிவு நிலை. துவைத வரையறை முடிவுக்கு வந்து மூல வேறான பிரம்மத்துடன் ஐக்கியமாகி விடுவோம். மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினெட்டு. பிரம்மம் பிரிந்தும் இல்லை, சேர்ந்தும் இல்லை. அதனுள் உள்ளே வெளியே என்பது இல்லவே இல்லை. பிரம்மம் நேரம், காரணம் மற்றும் இடம் ஆகியவற்றை கடந்த ஒன்று. பிரம்மமானது எப்போதும் சுதந்திரமானதும் இணைப்புகள் இல்லாத, ஒன்றுமே இல்லாத அல்லது அனைத்துமானது. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. நேரம், இடம் மற்றும் காரணம் ஆகியவை பிரம்மத்தின் குறிப்பிட்ட அந்த பரிமாணத்தில் மட்டுமே அர்த்தம் கொண்டவையாக இருக்கும். துவைத அனுபவத்தின் போது அந்த குறிப்பிட்ட பரிமாணத்தின் குணங்களை புரிந்து கொள்வதற்காக இவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவை தற்போதைய அனுபவத்தில் உண்மையானது போல தோன்றுகிறது என்கிற காரணத்தால் அவைதான் உண்மை என்று கற்பனை செய்து கொள்ளக்கூடாது.
துவைத அனுபவங்களுடன் கூடிய சாதாரணமான மனது நிர்மூலமாக்கப்பட்ட பின் நேரம், இடம் மற்றும் காரணம் போன்றவைகள் வெறும் நிழற் தோற்றம் என்ற உணர்தலை உண்டாக்கி பிரம்மம் மட்டுமே அனைத்து தோற்றங்களின் சாராம்சம் என்பதை அறிந்து கொள்வோம். பிரம்மம் தன்னை பல்வேறு பரிமாணங்கள் மூலம் ஒரே நேரத்தில் உணர்ந்து கொள்கிறது. நம் வாழ்க்கை அனுபவங்கள் பிரம்மத்தின் கடல் போன்ற பிரம்மாண்டமான வெளிப்பாட்டில் ஒரு துளி கூட கிடையாது. பிரம்மத்தை பற்றி ஏதாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் தற்போது உணர்ந்து கொண்டிருப்பவைகள் எதையும் பற்றி கொண்டிருக்க கூடாது. மேலும் நம்மையே நம்மால் பற்றி கொண்டு இருக்க முடியாது. நாம் தனிப்பட்ட ஒருவன் என்கிற நினைப்பே சிறைவாசம் போன்றது. நாம் இச்சிறையை உடைத்து கொண்டு வெளியே வரும்போது கோடி சூரியன்களைப் போல பிரகாசமாயிருக்கும் பிரம்மம் இங்கு இருக்கும். அது இல்லாத இடம் என்பதே இல்லை. மூன்றாவது அத்தியாயம், ஸ்லோகம் பத்தொன்பது. நான் உண்மையில் பரபிரம்மம். மறைக்கப்பட்டுள்ள இருளில், அதாவது இருள், பற்று, பொறாமை, வெறுப்பு போன்றவை, இதிலிருந்து விடுதலையானவன். நான் உண்மையில் பரபிரம்மம். துவைத்தமான மறுபிறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டவன். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. உண்மையில் பிரம்மம் துயரங்களில் இருந்து விடுபட்ட ஒன்று என்றாலும் பிரம்மத்தினுள் தான் அனைத்து துயரங்களும் உண்டாகிறது. பல்வேறு அனுபவங்களான சந்தோஷம், துயரம் போன்றவை பிரம்மத்தின் வெளிப்பரப்பில் உண்டாகும் சில ஏற்றத்தாழ்வுகள். தனித்துவமான வஸ்து எதுவும் முழுமையாக துயரத்தை மட்டுமே அனுபவித்தது அல்லது சந்தோஷத்தை மட்டுமே அனுபவித்தது என்பது கிடையாது. பிரம்மம் துயரமான அனுபவங்களையும் கட்டுப்பாடுகள் நிறைந்த சந்தோஷங்களையும் உண்டாக்குவது போன்று பாவனை செய்யும். இருப்பினும் முழுமையான சந்தோஷம் பிரம்மத்தினுள் ஐக்கியமாகும் போது நிகழும். ஆனால் அனைத்து அனுபவங்களும் பிரம்மத்தின் எல்லையில்லா வெளியில் வந்து கொண்டும் போய்கொண்டும் தான் இருக்கும். பிரம்மம் இப்படித்தான் இருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. நாம் என்கிற கருத்தும் தெரிந்து கொள்ளக்கூடிய பிரம்ம நிலை என்பதும் அந்த நிலையை அடைவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே மறைந்துவிடும். அதை சிறிது கூட வர்ணிக்க முடியாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.